முதல்வர், வருங்கால முதல்வர் ThalapathyVijay அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள். இந்த பேரண்டல் பாடி இதான் முக்கியமான மாவட்டத்தோட முக்கியமான பொறுப்புல எங்க அண்ணன் எஸ்டிஆர் சாமுவேல்ராஜ் அவர்களை மாவட்ட செயலாளராக நியமித்ததுக்கும், அண்ணன் இணை இணைச் செயலாளராக கோல்டன் அவர்களையும், மற்ற எல்லா பேரண்டல் பாடியில இருக்கிற அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகள். எ- எங்களோட முக்கியமான பணியில வந்து கூட இருக்க போறது கழக தோழர்கள். நீங்க எங்க கூடவே இருந்து எங்க பணி சிறக்கிறதுக்கு நீங்க எங்களுக்கு உறுதுணையா இருக்கணும்னு நாங்க வேண்டிக் கொள்றோம். டைம் நமக்கு குறுகிய காலம் தான் இருக்கு. நம்ம உடனடியாக செயல்பட்டு தலைவரை முதல்வராக்கணும். அதுதான் நம்மளுடைய ஒரே நோக்கம். இங்க பிரிவே கிடையாது. ஒரே மாவட்ட செயலாளர் தான் அண்ணன் எஸ் ஆர் சாமுவேல்ராஜ் அவர்கள். அதனால கூட சேர்ந்து எல்லாரும் பணி செய்வோம். தோழர்கள் எல்லாரும் எங்களுக்கு அஹ், ஒத்துழைப்பு கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. எல்லாருக்கும் புத்தாண்டு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். என் பேர் மரியா. நான் மாவட்ட துணை செயலாளர். நான் வந்து மீனவ குடும்பத்தை சேர்ந்தவர். அதை நான் தெளிவா சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து Thoothukudi யில வந்து மீனவர்களுக்கு மதிப்பு கொடுக்கலங்கிற ஒரு அஹ், வந்தது, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலங்கிற ஒரு இதையும் கொண்டு வந்தாங்க. அது இல்லவே இல்லை. ஏன்னா நான் துணை செயலாளர். இன்னும் என் கூட செயற்குழு உறுப்பினர்கள் நாலு பெண்கள் இருக்காங்க. அதனால பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு தமிழக வெற்றி கழகத்துல சொல்லவே முடியாது. அதிமுக சொல்லலாம், இருக்கிற எல்லா கட்சியிலையும் சொல்லலாம். முதன்மையான இடங்கள்ல பெண்கள் இல்லவே இல்லை. இதுல நான் சாமனம் பக்கத்துல இருக்கேன்னா வந்து தமிழக வெற்றி கழகத்தோட உறுதுணையோட நான் நிக்கிறேன். அதனால கழகத்தோழர்கள் அனைவருக்கும் நன்றி. எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
Thoothukudi மக்கள் செய்திக்கு உங்கள் ஆதரவு தேவை. சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.